அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்னைக்கு எட்டாவது நாளில் ஒரு முப்பது கேள்விகள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு ரிவிஷனுக்கும் இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்க, பிரித்து எழுதுதல். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இது இப்போ செந்தமிழ் அப்படிங்கிறது ஒரு பண்பு தொகையை சாரும். அப்போ நம்ம அதை எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தமிழ் என்பது சரியான பிரித்தெழுதல் தொடராகும். அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறி. அருகு உற, அருகுற இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அருகுற அப்படின்னா அருகாமையில், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? தொலைவில். அடுத்தது பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல கொழுந்து வகை அல்லாதது எது? இதில் வேப்பங்கொழுந்து, பனங்குருத்து, நெல் துளிர் இதெல்லாம் வந்து கொழுந்து வகையை குறிக்கும். கீரை தண்டு என்பது கொழுந்து வகை அல்லாததாகும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதில் மரபு பிழையற்றது என்ன? ஆப்ஷனில் பாருங்க, சோறு சாப்பிட்டான், பால் குடித்தான், அம்பு விட்டான், கூடை முடைந்தான். இதில் மரபு பிழையற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூடை முடைந்தான் என்பது சரியான ஒன்று. மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடிகட்டி பறத்தல். இதில் எயிட் ஸ்டாண்டர்டில் புக் பேக்லேயே வரும். கொடிகட்டி பறத்தல் என்பது எதை குறிக்கும்? இது வந்து பார்த்தீங்கன்னா கொடிகட்டி பறத்தல் என்பது புகழ் பெற்று விளங்குதலை குறிப்பதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன? கான்டினென்ட். நம்ம என்ன சொல்லுவோம்? கான்டினென்ட் என்பது கண்டத்தை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி என்பது எதை குறிக்கும்? ஆர்த்தோகிராஃபி என்பது எழுத்திலக்கணத்தை குறிப்பதாகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், அனுபவமே சிறந்த ஆசான். எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. இதுல பிறமொழி சொல்லற்ற தொடர் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்பது சரியான ஒன்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு என்ன? ஆப்ஷன்ல கொடுக்கப்பட்டதுல பாருங்க. உடலின் உறுப்பை குறிப்பது தலை என்பது சரியான விடை. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஈ இது கொடுக்கும் தவறான பொருள் உயிரெழுத்து, ஒரு வகை பறவை, பகிர்ந்து கொடு. இதில் தவறான ஒன்று பார்த்தீங்கன்னா அணிகலன் என்பது தவறான ஒன்றாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? மல பலாமூசு சாரி பலாமூசு, மாவடு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் ஆன்சர் பிஞ்சு வகைகளை குறிப்பதாகும். கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன? கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன? இதில் சொல்லின் அடிப்பகுதியாக வர்றது தான் வேர்ச்சொல் என்போம். கேள் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. பாடு இதனுடைய தொழிற்பெயர் என்ன? ஆப்ஷன்ல பாடுதல் என்பது சரியான தொழிற்பெயர். மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்க. மைக்ரேஷன் மைக்ரேஷன் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நகர்தலை குறிப்பதாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. இதில் ந நா அந்த வரிசை, நீ நீ. இதில் அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். சரியான அகரவரிசை தொடர் இதில் என்ன வரும்? நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. சரியானது கிடையாது. ஆனால் உங்களுக்கு நான் நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தினா என்ன சொற்றொடர் வரும்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. இதில் ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா அறங்கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன என்பது சரியான தொடராகும். செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். குமரன் ஓவியம் வரைந்தான். இது வந்து என்ன வாக்கியமாகும்? குமரன் ஓவியம் வரைந்தான் என்பது செய்வினை வாக்கியம். அதே ஓவியம் குமரனால் வரையப்பட்டதுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்? செயப்பாட்டு வினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக.
கபிலனை திருந்தச் செய்தான், கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா. இதில் பிறவினை சொற்றொடர் என்ன வரும்? கபிலனை திருந்தச் செய்தான் என்பது பிறவினை சொற்றொடராகும். இடி விழுந்த மரம் போல இந்த ஓமை கூறும் பொருள் என்ன? இடி விழுந்த மரம் போல இது எதை குறிக்கும்னு பாருங்க, துன்பத்தை குறிப்பதாகும். எம்பளம் என்பது என்ன? இப்போ இந்த ஆங்கில சொல்லு டு தமிழாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியும் கொடுத்துருவாங்க. எம்பளம் என்பது எதை குறிக்கும்? எம்பளம் என்பது சின்னத்தை குறிப்பதாகும். அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிக. இதில் கோனிக்கல் ஸ்டோன்னா கும்ளிக்கல், irrigation technology, tropical zone, video conference. இதில் கேட்கப்பட்டது பார்த்தீங்கன்னா அலுவல் சார்ந்தது அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ், காணொலி கூட்டம் என்பது ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. தவறான ஊர் பெயரின் மருவை எழுது. தஞ்சை தஞ்சாவூர், நெல்லை திருநெல்வேலி, புதுகை புதுக்கோட்டை. இதே வந்து புதுவைனா என்ன வரும்? புதுச்சேரி வரும். இது மயிலை என்பது மயிலாப்பூரை குறிக்கும். மயிலாடுதுறை என்பது தவறான மருவு ஆகும். நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? இதில் கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இதில் கமா எங்கே வரல, டபுள் கோட்ஸு, சிங்கிள் கோட், இதெல்லாம் அப்படி பாருங்க. ஆப்ஷனில் கூட்டத்தின் தலைவர் கமா வந்திருக்கு, டபுள் கோட் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை, இதில் சிங்கிள் கோட்டில் தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார் என்பது சரியான தொடர். அதில் ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? சொல்லு, சொல், சொல்லிக்கின்னு, சொல்றா. இதில் எழுத்து வழக்கில் கேட்டிருக்காங்க. இதில் சொல் என்பது எழுத்து வழக்கு சொல்லாகும். சரியான எழுத்து வழக்கு தொடரினை தெரிந்தெடு. நேற்று நீ வந்தாயா, நேற்று நீ வருவாயா, நேற்று அவன் வருவானா, நேற்று நீ வந்தாயா. இதில் எழுத்து வழக்கு தொடர் எது? இதில் ஆப்ஷன் பாருங்க, நேற்று நீ வந்தாயா என்பது சரியான தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. சிங்கம், இதனுடைய சரியான சொல் எது? அந்த இளம பெயர்ல சிங்கத்துக்கு எது வரும்? ஆன்சர் சிங்கம் அப்படின்னா சிங்கக்குருளை. இதில் புலிப்பரல், யானைக்கன்று அப்படிங்கிறதெல்லாம் வரும். இதில் குருளை என்பது சரியான சொல்லாகும். சரியான வினா சொல்லை இட்டு எழுதுக. நெல்லையப்பர் கோவில் என்ன சொல்லுவோம்? எங்கு உள்ளது என்பது சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார் என்பது சரியான வினாச்சொல்லாகும். சில கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு பத்து கொஸ்டின்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் சில கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகி தான் வந்துட்டுருக்கு. அதனால் சில கேள்விகள் மட்டும் இது மாதிரி ரிப்பீட் ஆகி வரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை. இதற்கு தான் நம்ம என்ன சொன்னோம், சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் நல்லா பார்த்துங்க. இப்போ ஏணி சாத்திய மதலையா, வானம் ஊன்றிய மதலையா, இரவில் மா மாட்டிய மதலையா, காணம்பாடிய மதலையா. இதில் நம்ம அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா வானம் ஊன்றிய மதலை என்பது தான் சரியான தொடராகும். கடைசி ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தனது. தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாடுகள் தனது தலையை ஆட்டின. தலைவர் தனது வீட்டை வழங்கினார். இந்த தனது தமது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயித்து தமிழில், சாரி தமது லாஸ்ட்டு, அதாவது இயல் ஒன்பதில் வந்து தனது தமது ஒருமையில் எங்கே வரும், பன்மையில் எங்கே வரும்னு நீட்டாக ஒரு ஒரு ஃபோர் லைன்ஸ் தான் இருக்குது, எக்ஸாம்பிளோட கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எட்டாம் நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.